அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சமீபத்தில் தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. ஊர்கள், கிராமங்கள், தெருப்பெயர்கள், நீர்நிலைகள் என்ற அரசுக்கு சொந்தமான பொதுவாக மக்கள் பயன்படுத்துகிற இடங்களில் இருக்கிற ஜாதி பெயர்களை நீக்க வேண்டும் என்று ஒரு ஜீவோ ஒன்று ஆர்டரை தமிழக அரசு வெளியிட்டு அது ஒரு விமர்சனங்களையும் ஆதரவையும் பெற்று தந்திருக்கிறது தமிழக சூழலில். எதுக்கு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்கன்னா, இந்த ஜாதிய சமூகத்தை ஒழிக்கணும், அதனுடைய ஒரு படியாக பெயர்களை அழிப்பதன் வழியாக நாம் இதை நடத்துவோம் என்று அவங்க செய்கிறாங்க. ஒரு வகையில் அதை ஆதரிக்க வேண்டிய கருத்து அதற்குள்ளே இருந்தாலும் கூட சற்று ஆழமாக சிந்தித்தால் இந்த பெயர்களை அழிப்பதன் வழியாக சாதிகளை அழிக்க நினைப்பது என்பது ஏற்புடைய விஷயம் அல்ல, அது நடக்காது. ஏன்னா பேரின் மீது நமக்கு எந்த கோபமும் இல்லை. நெசமா சொல்லுங்க, பள்ளன் என்பதாலோ பிராமணர் என்பதாலோ முதலியார் என்பதாலோ செட்டியார் என்ப அந்த சொல்லா பிரச்சனை அல்லது அந்த சொல்லுக்கு சொந்தமாக ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு கலாச்சாரம், அந்தந்த சமூகத்துக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, ஒரு நடவடிக்கை இருக்கிறது, ஒரு வழிபாடு இருக்கிறது, ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறது. அந்த வாழ்க்கை முறையா பிரச்சனை? ஒரு பேர்ல ஒரு குழு இயங்குவதோ, அந்த குழுக்கென்று ஒரு தனித்த வழிபாட்டு முறைகள் இருப்பதோ, தனித்த கலாச்சாரம் இருப்பதோ இங்க யாருக்கும் பிரச்சனையே கிடையாது. எது பிரச்சனைன்னு கேட்டா அந்த பெயரின் அடிப்படையில சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கற்பித்து, நான் பெரிய சாதி, அவன் கீழ் சாதி, நான் மேலானவன், அவன் கீழானவன், அவன் என் தெருக்குள்ள நடக்கூடாது, அவன் என் கிணத்துல தண்ணி குடிக்க கூடாது, அவன் என்னை தொற்றக்கூடாது, அவன் என்னை பாத்திரக்கூடாது, நான் எல்லாத்தையும் விட மேல, அவன் எல்லாத்தையும் விட கீழே அப்படிங்கிற அந்த தீண்டாமையும் ஏற்றத்தாழ்வும் தான் இங்க சாதியினால் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை. தனித்தனியான குழுக்களோ அந்த குழுக்களுக்கு இருக்கிற பெயர்களோ யாருக்கு அதனால பஞ்சாயத்தில் இருந்திருப்பது இப்ப என்ன? அப்படி இருக்கிறது நல்ல ஒரு வகையில அப்படி இருந்தா தான் உலகம் இயங்க முடியும். எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தே முடியாது, அடையாளப்படுத்தணும். அவங்க அந்த ஊருக்காரங்க, அந்த ஏரியாக்காரங்க, அந்த குழுக்காரங்க, அந்த இனத்துக்காரங்க, அந்த சமூகத்தை சார்ந்தவங்க, அந்த தெருவை சார்ந்தவங்க அப்படின்னு ஏதாவது ஒரு அடையாளங்கள் அவசியமானதா உலகத்துல. அதில் மாற்று கருத்து இல்லை. பிரச்சனை என்ன, நீக்க வேண்டியது எதை என்று பார்த்தால் அந்த சாதியினால் ஏற்பட்டிருக்கிற சிக்கலைத்தான் நீக்க வேண்டும். அந்த சாதி என்பது பெயர்களை மட்டும் வைத்து வரவில்லை, பெயர்களை மையமாக வைத்து அதற்கு பின்னால் ஒரு ஏற்றத்தாழ்வு என்கிற ஒரு சமூக கற்பிதம் இருக்கிறதே, அந்த கற்பிதம் தான் உடைக்கப்படணும். உண்மையில அதை உடைக்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா எப்படி இது எப்படி அதை கூட உடைக்கும்? இந்த பேரை இப்ப பயன்படுத்தாத, அது வேற வேற ஒரு பேர் வைப்பாங்க. ஒரு பேர் வேணா இன்னொரு பேர் வரப்போகுது, அது எப்படி அதை உடைக்க போகுது? நம்ம நெசமா உடைக்கிறதா இருந்தா இந்த ஏற்றத்தாழ்வுக்கு எது காரணமாக இருக்கிறதோ அந்த காரணத்தை வேரை கண்டறிந்து ஒழிக்கணும். அந்த வேர் எது? அவர்கள் நம்புகிற அந்த மதம் தான் அவர்களுக்கான வேர். இந்த சாதி என்பது வெளியில் வரக்கூடிய பெயர்களால், தலைவருடைய பெயர்களால் உருவாகவில்லை. அவர்கள் நம்புகிற அந்த மதமே அவர்களுக்கு அதை சொல்கிறது, மதத்தின் வேதமே அதை சொல்கிறது, மதத்தின் கடவுளாக கருதப்படுகிற பகவான்களே அதை சொல்வதாக அவர்களுடைய வேதம் சொல்கிறது. சாதி அடிப்படையில் தான் இந்த சமூகம் இருக்கிறது, வர்ணங்களாகத்தான் பிரிக்கப்பட்டிருக்கிறது. 4 வர்ணங்களாகத்தான் மனிதர்களை நான் படைத்திருக்கிறேன். அதிலே உயர் வர்ணத்தார் இவர்கள், தாழ் வர்ணத்தார் இவர்கள், கடவுளின் காலில் பிறந்தவர்கள் இவர்கள், கடவுளை விட்டே அப்பாற்பட்டவர்கள் பஞ்சமர்கள் என்று சொல்லி மதமும் வேதமும் கடவுளர்களும் அதை சொல்லுகிற பொழுது அதற்கான தீர்வை சொல்லாத வரைக்கும் அதிலிருந்து மக்களை விடுவிப்பது என்பது உலகத்தில் சாத்தியமற்றது. அப்படி உண்மையிலே நிஜமாக இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமூகம் படைக்க வேண்டும் என்பது இன்றைய ஆட்சியாளர்களின் நோக்கமாக இருந்தால், உலகம் முழுவதும் கடைந்தெடுத்து தேடினாலும் அதற்கு மிச்சமாக இருக்கிற ஒரே வழி அல்லாஹ்வின் மார்க்கமாகிய ISLAM என்கிற ஒரு வழி மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி எத்தனையோ வழிமுறைகளை பல பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. இன்னைக்கு நேரத்து இல்ல, 2000 வருஷத்துக்கு மேல இந்த பஞ்சாயத்து இந்தியாவில் ஓடிக்கிட்டு இருக்குது, ஒழிக்க முடியலையே. இன்றைக்கு வந்திருக்கிறது இந்த அரசு தான் புதிதாக இதை ஒழிப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கிறதா? நாம 40 வயசு, 50 வயசு, 60 வயசு இருக்கிற ஒவ்வொருத்தருமே நம்முடைய சிறுபிள்ளையிலிருந்து இதை ஒழிப்பதற்கான சட்டங்களை கேள்விப்படுறோம், அதுக்கான திட்டங்களை கேள்விப்படுறோம், அரசுடைய நடைமுறைகளை கேள்விப்படுறோம், அதுக்கான போதனைகளை கேள்விப்படுறோம். பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்தை எடுத்தா முந்தியெல்லாம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்துடைய முதல் பக்கத்துல அதைத்தான் எழுதி வச்சாங்க. தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். எந்த புக் எடுத்தா, கணக்கு எடுத்தாலும் முதல்ல அதான் இருக்கும், தமிழ் எடுத்தாலும் அதான் இருக்கும், ஆங்கிலத்தை எடுத்தாலும் அதான் இருக்கும். அப்படி மாணவர்களுடைய உள்ளத்துல பதிய வைக்கிறோம்னு எத்தனை வருஷமா நமக்கு விவரம் தெரிஞ்சது 40 வருஷம் 50 வருஷமா பார்த்தாச்சு, ஒளிஞ்சிச்சா? இது மாதிரி பல சட்டங்கள், பல தண்டனைகள், பல நடைமுறைகள், பல கோட்பாடுகள், பல்வேறு தலைவர்கள் நெடுங்காலமாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அனைத்து முயற்சிகளும் தோல்வியை தழுவி இருக்கிற நிலையிலே இந்த ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமூக அமைப்பை உடைத்து எறிந்திருக்கிற ஒரே தத்துவமாக, ஒரே சித்தாந்தமாக படைத்த இறைவனின் ISLAM என்கிற மார்க்கம் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது. எனவே அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதன் வழியாக, அதை நடைமுறைப்படுத்துவதன் வழியாக, அதை நம்பிக்கை கொள்வதன் வழியாகத்தான் இந்த ஏற்றத்தாழ்வு என்கிற கற்பிதத்தை உடைத்து எறிய முடியும். அதை புரிந்து கொள்கிற நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக.